வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பார்ந்த சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, இன்று நாம் மெய்ப்பொருள் என்பது என்ன என்பது பற்றிய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வோம். பொதுவாக நாம் இந்த உலகத்திலே எத்தனையோ பொருட்களை பார்க்கிறோம், ஜீவன்களை பார்க்கிறோம், மனிதர்களை பார்க்கிறோம். இந்த ஜீவன்கள் மனிதர்கள் என்று வருகின்ற போது அவருடைய ஆயுட்காலம் என்பது நமக்கு தெரியும். ஒரு மனிதன் என்றால் ஒரு 100 ஆண்டுகள் வாழக்கூடியவன். ஒவ்வொரு விலங்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழக்கூடியது என்பது தெரியும். அதுபோன்று ஒவ்வொரு ஜடப்பொருளும் கூட ஒரு கால எல்லைக்கு உட்பட்டது. இந்த பூமியை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பூமியினுடைய வயது 460 கோடி ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு ஜடப்பொருளுக்கும் ஒரு கால எல்லை உண்டு. எல்லாம் ஒரு காலத்திலே மறைந்து விடக்கூடிய ஒன்றுதான். ஆகவே இந்த மறைந்து விடக்கூடியதெல்லாம் நாம் பொருள் பொருள் என்று சொல்கின்றோம். அதனால தான் வள்ளுவர் பொருள் அல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு என்று சொல்கிறார்கள். ஆம், எதுவெல்லாம் உண்மையான பொருள் இல்லையோ அதையெல்லாம் பொருள் என்று சொல்கிறோம். அவையெல்லாம் ஒரு காலத்தில் மறைந்து விடக்கூடிய ஒன்று. அப்போ எதுதான் உண்மையான பொருள்? இந்த எல்லா பொருளும் மறைந்து விட்டால் மீதம் என்ன இருக்கும்? அது ஒரு வெட்ட வெளி, சுத்த வெளி, காரிருளாக கும்மிருட்டாக இருக்கும். அப்போ அதிலிருந்து தான் எல்லாம் தோன்றி இருக்க வேண்டும். அதே போன்று இன்றைய தோற்றங்களுக்கெல்லாம் முதலில் என்னவிருக்கும்? அதே சுத்த வெளிதான், வெட்ட வெளிதான் இருந்திருக்கும். ஆகவே இந்த சுத்தவெளி வெட்டவெளி என்பதுதான் உண்மையான பொருள், மெய்ப்பொருள். அதிலிருந்து அணு முதல் அண்டம் வரை தோன்றியிருக்கிறது. மீண்டும் ஒரு காலத்தில் இவையெல்லாம் மறைந்து போகும். நாம் இன்று பார்க்கக்கூடிய பொருட்கள், உயிரினங்கள், மனிதர்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒன்றுதான். தோற்றம் என்று வந்துவிட்டால் மறைவு என்பது இருக்கும். எல்லாம் மறைந்த பிறகும் இருக்கக்கூடியது அந்த அரூபமான சுத்த வெளி, வெட்ட வெளி. அது காரிருளாக கும்மிருட்டாக இருக்கக்கூடிய ஒன்று. அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நின்றது என்று சித்தர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த நிலை. ஆகவே அந்த அரூபமான சுத்தவெளி, வெட்டவெளி என்று சொல்லக்கூடியதுதான் மெய்ப்பொருள். அது இவற்றையெல்லாம் உருவாக்கக்கூடிய பூரணமான தன்மை பெற்றது. அந்த பூரணமான தன்மையைத்தான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற 4 தன்மைகளில் விளக்குகிறார்கள். எவ்வளவு எடுத்தாலும் குறையாது, அதைவிட பெரிய ஆற்றல் கிடையாது. எல்லா அறிவும் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அங்கு ஒரு மென்மையான அதிர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அதிர்வுக்கு வைத்து கொண்டுதான் காலம் என்ற கணக்கு உருவாகிறது என்று அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி அந்த அரூபமான சுத்தவெளிதான் உண்மையான பொருள், மெய்ப்பொருள் என்பதை உணர்ந்து கொண்டால் அந்த மனதுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும். அந்த அரூபமான அந்த சுத்த வெளியை, வெட்ட வெளியைத்தான் எல்லா மதங்களிலும் தெய்வம் என்ற நிலையிலே சொன்னார்கள். அது அசையாமல் இருப்பதால் அதை சிவம் என்று சொன்னார்கள். அது இருளாக இருப்பதால் கிருஷ்ணம் என்று சொன்னார்கள். அந்த வெட்ட வெளியைத்தான் பிதா என்று சொன்னார்கள், பரமபிதா என்று சொன்னார்கள். அந்த சுத்தவெளி வெட்டவெளி காரிருளைத்தான் அல்லாஹ் என்று சொன்னார்கள். ஆக எல்லா மதங்களிலும்